ராசி அன்பர்களே, ஆறு வருட புத்தாண்டு பலன் மற்றும் பரிகாரத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடக்கம் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்குமான பலனை அறிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது வரைக்குமான காலம். ரெண்டாயிரத்தி சிம்மராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படியான பலன் என்று பார்க்கலாம். ஒவ்வொரு வருடத்துக்கும் பார்ப்போம் தொடர்ந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சவால் மிக்க சவால்கள் மிக்க தொழில் மற்றும் வியாபாரத்தில் கவனம், நிதி நிலைமை பாதிப்பு, ஆரோக்கியத்தில் கவனம், புதிய முயற்சிகள் வேண்டாம், பண சேமிப்பு அவசியம், உறவுகளில் விட்டுக் கொடுப்பு தேவை, இல்லாட்டி கணவன் மனைவி குடும்பம் இடையில் கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் பிரிவுகளை கொடுக்கும், மன அழுத்தம், எதிரிகளிடம் கவனம், பயணங்களை தவிர்க்கவும், உடல்நல பிரச்சனைகளை எதிர்நோக்குகிறார். ஆக மொத்தத்தில் சிம்மராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரிதாக நன்மை இல்லை. பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டிய காலமாகவும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலமாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமையும். இதே சம்பந்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தாறு தொடக்கம் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பார்த்து அதற்கான பரிகாரத்தையும் பார்க்கலாம். இந்த ஆறு வருடத்துக்குமான பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்குள்ள ஓல் வெள்ளைக்குள்ள கிளிக் பண்ணால் தான் நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் எந்த இமெயில் அட்ரஸ் மூலம் கிரியேட் பண்ணுறீங்க கிளிக் பண்ணுறீங்களோ அந்த இமெயில் அட்ரஸ் மூலம் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணால் அதுக்கு வந்து சேர்றதோட அது நான் நீங்கள் என்ன இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் இலவசமாக கைரேகை மற்றும் பரிகாரம் போனோன்னா எழுதி கேட்கலாம். தெளிவான கேள்விக்கு ஒரே ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்கும் தெளிவாக எழுதினா. இல்லாட்டி ஏதாவது வீடியோவாக போடணும் என்றாலும் எழுதி கேளுங்கள். முழுமையாக பெறுங்கள், மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். எழுதி கேட்கணுமெண்டா வீடியோ மூலம் இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் மட்டும்தான் இலவசமாக சொல்லுவேன். ஒவ்வொரு வீடியோ யூடியூப் சேனலான Vasiragi கைரேகன் ஜோதிடம் சேனல்ல வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் மட்டும்தான் இலவசம் சொல்லுவேன். மற்றபடி வாட்ஸ்அப்லேயோ இல்லாட்டி மெசஞ்சரோ இதுலேயே நான் இலவசமாக சொல்கிறேன். வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் கேட்கலாம், மற்றபடி வேறு இடத்துல நான் சொல்கிறதும் இல்லை. இது Vasiragi கைரேகன் ஜோதிடம். கைரேகை சம்மந்தமாக பிறப்புல இருந்தா இல்லாட்டி கல்யாணத்துக்கு பிறவா உங்களுக்கு திருமணம் எத்தனை, குழந்தை பாக்கியம் என்ன, பணம் வருமா இல்லையா, எத்தனை வயசுல வரும், திரு அரச வேலையா தனியார் வேலையா, இல்லாட்டி வேலையே இல்லையா, எத்தனை வயசுல வேலை கிடைக்கும் என்பதையெல்லாம் உங்கள் கை ரேகைகள் குறியீடுகள் புள்ளிகளை வைத்து உங்களுக்கானதை சொல்லிடலாம். பிறப்பிலிருந்து பிறப்பு கிடையில கை ரேகைகள் மாறுபடும். ஆனாலும் ஜாதகத்தையும் விட கைரேகை வைத்து துல்லியமாக சொல்லலாம். ஏன்னா ஜாதகத்துல வந்து டேட்டை டைமை பொறுத்து மாறுபடலாம், டைமை மாறி போட்டுட்டு. ஆனா கைரேகையில வந்து அவ்வாறு இல்லை. சரியா? தெளிவாக சொல்லலாம் பலன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். ஏற்கனவே நான் சொல்லி போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு ரேகைகள் உங்களோட ரேகைகள் குறியீடு புள்ளிகள்லாம் அந்த ஒவ்வொரு வீடியோக்களையும் இருக்கும். ஆகவே பாருங்கள். ஆயிலிருந்து சகலவற்றையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு ரேகைகள் தனித்தனியாக ஒவ்வொரு ரேகையை பற்றி போட்டுக்கிறேன். என்றால் அந்த ரேகையில பார்த்து விதி ரேகை விதி ரேகை என்றால் போட்டு, விதி ரேகைன்றா தொழில் ரேகை, அந்த ரேகையில அஞ்சு வகை ஆறு வகை என்றெல்லாம் கீறி காட்டி போட்டுக்கிறேன். அதெல்லாம் பிளேலிஸ்ட்ல கொடுத்துருக்கிறேன், போய் பாருங்கள். சரியா? அது மட்டும் இல்லாமல் மாதராசி பலன், புத்தாண்டு பலன்ல வந்து ராசி நட்சத்திரங்கள் மற்றும் எண்கள் இந்த பலனை தனித்தனியாக ஒன்றுக்கும் போட்டுக்கிறேன். புத்தாண்டு பலனை விரிவாக அதில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் விரிவாக வடிவா சொல்லிக்கிறேன். அது மட்டும் சனி பேச்சு குரு பேச்சு பலனும் பன்னெண்டு ராசிக்கு தனித்தனியாக சொன்ன ராகு கேது பேச்சியை தனித்தனியாக சொல்லல. ராகு பிரிம்பா கேது பிரிம்பா பன்னெண்டு ராசிக்கும் ஒன்றா சொல்லிக்கிறேன். மற்றும் ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் நீங்க கட்டாயமா பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு திசை யோகமா இருந்து திசை இருக்கும் வீட்டதிபதி யோகமா இருக்கின்றதா இருந்து அறிந்து கொள்ளணும். ஏன்னா நீங்க சில பேருக்கு சனி திசை யோகமா இருக்கலாம், சில பேருக்கு சுக்கிர திசை யோகமா இருக்கலாம், சில பேருக்கு சுக்கிர திசை கூடாம இருக்கலாம், சுக்கிர திசையோ குரு திசையோ கூடாம கூட இருக்கலாம். ஆகவே உங்கள் ஜாதகத்தில் திசை நன்றாக இருக்க இல்லையான்னு அறிந்து கொள்ளணும்னா உங்களோட நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே பிறப்பிலிருந்து இறப்புக்கு திசை பலன், திசை இருக்கும் வீட்டதிபதி எங்க இருக்கணும், நீங்கள் கூற வேண்டிய ரெண்டு மூணு வரி மந்திரம், அந்த மந்திரத்தை தினமும் கூறதான் உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனை நீங்கும், பிரச்சனை வராமல் தடுக்கும், பேர் வைக்க வேண்டிய முதலெடுத்து தொடரெடுத்து வழிபட வேண்டிய கடவுள், தொழில், குடும்பம், பொருளாதாரம் பற்றி விரிவாக நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை சொல்லியிருக்கிறேன். அது பொது பலன் என்றாலும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திசை யோகமா இல்லையான்னு கட்டாயம் அறிந்து கொள்ளலாம். உங்களோட நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்க, அதோட உங்களோட ஜாதகத்தையும் பார்க்க சரியா இருக்கும். சரியா? இது வந்து பொது பலன். திசையும் யோகமா இருந்துட்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. திசை யோகம் வந்து திசை இருக்கும் வீட்டை யோகம், திசை யோகம் இல்லைன்றா அந்த திசை நடக்கிற கிரகம் திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகம் இல்லைன்னா அதுக்கான அந்த கிரகத்துக்கும் சேர்த்து கிரகங்களுக்கும் அந்த கிரகத்துக்கான கடவுளுக்கும் நீங்கள் கட்டாயமாக பரிகாரம் செய்தாகணும், வழிபட வேண்டும். சரி, இது இதுக்கான பரிகாரத்தை நான் பேர்ந்து சொல்றேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் ரெண்டாயிரத்தி முப்பது வருடமான ஆறு வருடத்துக்கான பலனுக்கான பரிகாரத்தை பேர்ந்து சொல்லுவேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு சகல ரீதியில் நீங்கள் பிரச்சனைகளை எதிர்நோக்குவீர்கள். சரியா? நோய் மற்றும் குடும்பம் மற்றும் தொழில், பணம் எல்லாத்தையும் பிரச்சனைக்குள்ளாவீர்கள். ஆகவே மிகவும் கவனமாக இருக்கணும். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு புதிய வாய்ப்புகள், தொழில் முன்னேற்றம், நிதி ஆதாயம், சவால்கள், ஆரோக்கியத்தில் கவனம், புதிய திட்டங்கள், வெற்றி, பணவரவு அதிகரிப்பு, உறவுகளில் கவனம், பயணங்கள், புதிய நண்பர்கள் ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புதிய வாய்ப்புகள், தொழிலில் முன்னேற்றம், நிதியில் ஆதாயம் ஏற்பட்டாலும் ஏற்ற இறக்கமான பலன். அதுகள் ஆதாய நிதி, பணம், தொழில் ரீதியான முன்னேற்றம் ஏற்பட்டாலும் ஆரோக்கியம் மற்றும் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. மற்றபடி உங்களின் குடும்பத்திலும் நீங்கள் கவனமாக இருக்கணும். பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகளை எதிர்நோக்குவீர்கள். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு கலவையான பலன்கள். தொழிலில் முன்னேற்றம், நிதி நிலைமை மேம்பாடு, உறவுகளில் பிரச்சனைகள், புதிய திட்டங்கள் வெற்றி, பண வரவு அதிகரிப்பு, உறவுகளில் கவனம், பயணங்கள், ஆன்மீகத்தில் நாட்டம். சிம்மராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு பார்த்தாச்சு. இங்கால இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது பார்க்கணும். ஆகவே இந்த முதல் மூன்று வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு பெரிதா இருபத்தஞ்சு முழுமையாக கூடாது. இருபத்தாறு இருபத்தேழு ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்கும். அதாவது முழுமையாக நல்லதென்றும் சொல்லலாம், கூடான்னு சொல்லலாம். சரியா?
அடுத்தது அதாவது இருபத்தாறும் இருபத்தேழும். அடுத்த இருபத்தெட்டாம் ஆண்டு பார்ப்போம். இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பதை பார்க்கலாம். பார்க்கறது முன்னே இது வரைக்கும் வீடியோக்கள் இருக்கிற சப்ரேட் பட்டி சிவப்பு கலரில் இருக்க தெரியாதவங்களை சொன்னேன். கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளை கலர் ஓல் வெள்ளைகளை கிளிக் பண்ணினா தான் நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு நீங்கள் இந்த இமெயில் அட்ரஸை கிளிக் பண்ணிருக்கீங்களோ அந்த இமெயில் அட்ரஸுக்கு வேற கொமான் எழுதி கேட்கலாம். கொமானுக்கு நான் பதில் ஓட்டா அந்த பதிலுக்கு நீங்கள் திரும்பி பதில் ஓட்டாத்தான் எனக்கு வேற ஆட்கள் கேட்டாலும் நான் பதில் போட இயலும். சரியா? அதே நேரம் உங்களுக்கு விளங்காட்டியும் எழுதி திரும்பி எழுதி கேட்கலாம் பதில் போட்டு. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு நல்ல பலன்கள், தொழில் மற்றும் வியாபாரத்தில் வெற்றி, நிதி நிலைமை மேம்பாடு, குடும்ப மகிழ்ச்சி, புதிய வேலை வாய்ப்புகள், லாபம் அதிகரிப்பு, சுப நிகழ்ச்சிகள், ஆரோக்கிய மேம்பாடு, குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி, ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்படும். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு உங்களுக்கு அமோகமான ஆண்டாக அமையும். சகல ரீதியிலும் நல்ல ஆண்டாக அமையப் போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு உங்களுக்கு சகல ரீதியிலும் முன்னேற்றம் ஏற்படும். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டு சவால்கள், தொழில் மற்றும் வியாபாரத்தில் கவனம், நிதி நிலைமை பாதிப்பு, ஆரோக்கியத்தில் கவனம், புதிய முயற்சிகள் வேண்டாம், பண சேமிப்பு அவசியம். சிம்மராசி என்பவர்களை உறவுகளில் விட்டுக் கொடுப்பு இல்லாட்டி குல குடும்பத்தில் பிரச்சனை, சண்டை சச்சரவுகளை எதிர்நோக்கிறீர்கள். மன அழுத்தம், எதிரிகளிடம் கவனம், பயணங்களை தவிர்க்கவும், தொழில் செய்யும் இடத்தில் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். சகல ரீதியிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி பிரச்சனைகளை சந்திக்க போகிறீர்களோ அவ்வாறாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதும் சந்திப்பீர்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. மே மாதம் இருபத்தி மே மாதத்துக்கு பிறகுதான் நீங்கள் அதிக பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். சிம்மராசி என்பவர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மே மாதத்திலே இருந்துதான் அதிக பிரச்சனைகளை சந்திக்க போகிறீர்கள். சரியோ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதும் உங்களுக்கு பிரச்சனையான காலமாக அமையும். அடுத்தது ரெண்டாயிரத்தி முப்பது. ரெண்டாயிரத்தி முப்பது சிம்மராசி என்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள், தொழிலில் முன்னேற்ற, நிதி ஆதாயம், சவால்கள், ஆரோக்கியத்தில் கவனம், புதிய திட்டங்கள் வெற்றி, பணவரவு அதிகரிப்பு, உறவுகளில் கவனம் தேவை, பயணங்கள், புதிய நண்பர்கள் ஏற்படுவார்கள். ஆகவே ரெண்டாயிரத்தி முப்பதும் ஏற்ற இறக்கமான காலமாக அமையும். உங்களுக்கு திசை யோகமாயிருந்து திசை இருக்கும் வீட்டதிபதியின் ஜாக ஜாதகத்தில் நன்றாக இருந்து விட்டால் உங்களுக்கு இந்த பொது பலன் எதுவும் செய்யாது. உங்களுக்கான பரிகாரம் சொல்றதுக்கு முதல் நீங்க நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரசித்து வந்தீங்களா அதுல கூற வேண்டிய மந்திரம் இருக்கு, அதை தினமும் கூறுங்க. வழிபட வேண்டிய கடவுள் எல்லாம் அதுல சொல்லிக்கிறேன். பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து உங்களுக்கு பிறப்பிலிருந்து இறப்பு திசை யோகமா இல்லையா, திசை இருக்கும் வீட்டதிபதி எங்க இருக்கணும்ன்றதெல்லாம் அறிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான சிம்மராசி என்பவர்களுக்கு சூரிய பகவானை தினமும் சூரிய நமஸ்காரம் அடி அதிகாலையில் எழும்பி சூரிய நமஸ்காரம் செய்தல், யோகா தியானம் போன்றவன வே செய்தல். அது மட்டும் இல்ல சகலரும் இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது. உம் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். சூரிய பகவானை சிம்மராசி என்பவர்களை வழிபடுங்கள். காளி, பத்ரகாளி போன்ற அம்மன் மற்றும் சிவன் சேர்ந்த கடவுள்கள் போன்றவற்றை வணங்கி வாருங்கள். அடுத்தது கன்னிராசி.